இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில திராவிட முன்னேற்ற கழகமா பாரதிய ஜனதா கட்சியா என்ற நிலைதான் வரும் என்று நான் கருதுகிறேன். சாராய கலாச்சாரம், பணக்கலாச்சாரம் இதையெல்லாம் ஒழித்து கட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி அல்லாத ஒரு ஆட்சி தமிழகத்திலே இருபத்தி ஆறுல அமையாது. சாராயம், பணம் இவற்றை குறித்து நாம் புரிய வைத்து விட்டோம் என்று சொன்னார் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலே கூட்டணி ஆட்சி அமையும். கடந்த தேர்தலிலே கூட்டணி இல்லாமல் தனிப்பெரும்பான்மை பெற்று modi ஆட்சி அமைத்தாலும் கூட கூட்டணி இருந்தவர்களுக்கு ஒன்றிரண்டு சீட்டுகள் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. தமிழகத்திலே தனிப்பெரும்பான்மையாக பாஜக வந்தாலும் கூட கூட்டணியிலே உள்ளவர்களுக்கும் அதிலே இடம் கொடுத்து அவர்களையும் சேர்த்து ஒரு கூட்டணி ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே அமை வாய்ப்பு. நிறைய இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே வந்து சேர்ந்து இருக்கிறார்கள். கையெட்டும் தூரத்திலே தான் தமிழகத்தினுடைய ஆட்சி இருக்கிறது. அதை பாஜக கைப்பற்ற முடியும். அதோடு திராவிட கலாச்சாரம் என்பது இங்கே துடை தெரியப்படும். இந்த இரண்டாண்டிலே அந்த மாற்றத்தினால் கிடைக்கக்கூடிய நன்மை நாம் பார்க்க போகிறோம். வேறு எந்த கட்சியிலுமே இல்லாமல் இந்த கட்சி தான் வேண்டும், modi அவர்கள் தான் வேண்டும், annamalai அவர்கள் தான் வேண்டும் என்று கருதக்கூடிய இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே வந்து சேர்ந்து இருக்கிறார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளிலே நம்முடைய annamalai அவர்கள் வந்து எவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு annamalai மக்கள் மத்தியிலே கடுமையான உழைப்பு, ஆனால் எளிதிலே போய் தொடாத பகுதியே இல்லை. எனவே இது செப்பனிடப்பட வேண்டும், வளர்ச்சி அடையப்பட வேண்டும், மாற்றம் காணப்பட வேண்டும், மாற்றத்தினால் வளர்ச்சி காணப்பட வேண்டும். அந்த வளர்ச்சியை கண்டு நாம் மகிழ வேண்டும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு நித்தியானந்தம் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். உங்களுக்கும் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக முதலிடத்தை பிடிக்குமா? பாஜக கூட்டணியிலான கட்சி முதல்வர் வேட்பாளராக வெற்றி பெறுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக நிறுத்தக்கூடிய முதல்வர் வேட்பாளர் வெற்றி பெறுவாரா? உங்களுடைய பார்வை என்ன?
இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில திராவிட முன்னேற்ற கழகமா பாரதிய ஜனதா கட்சியா என்ற நிலைதான் வரும் என்று நான் கருதுகிறேன். அப்படி வருகின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சி முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய இந்த சாராய கலாச்சாரம், பணக்கலாச்சாரம் இதையெல்லாம் ஒழித்து கட்டுவதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில சுறுசுறுப்பாக பாரதிய ஜனதா கட்சி அமைப்பு ரீதியாக செயல்பட்டு இந்த ரெண்டு ஆண்டுகளில் ஓய்வு இல்லாமல் கடமையே கண்ணாயினார் என்று சொல்லக்கூடிய அளவில் கண் துஞ்சாமல் வேலை பார்த்தால் முதலிடத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த வேலை மிக கடுமையான வேலை. அது சாதாரண ஒரு மனித வேலை என்று சொல்வதை விட ஒரு இமாலய முயற்சி என்று சொல்வார்கள், இமாலய பிரயத்தனம். அதுபோல இமா இமாலய டாஸ்க் அதை நாம செஞ்சோம்னா நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி முதலிடத்துக்கு வரும். அப்படி முதலிடம் வருவதில்லை. இது இந்த கட்சி வளர்ச்சி எப்படி இருக்கிறதோ அதன் போக்கில் இது வளரும். annamalai வந்த பிறகு அந்த வேகத்திலாவது இது வளரும் என்று நாம் கருதினோம் என்று சொன்னால் அமைப்பை சற்று பலப்படுத்தினால் பாரதிய ஜனதா கட்சி அல்லாத ஒரு ஆட்சி தமிழகத்தில் இருபத்தி ஆறுல அமையாது. பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து ஆட்சி அமைக்க முடியாது. அது ஒரு கூட்டணி ஆட்சியாக இருக்கும். முதல்வர் எந்த கட்சியில் இருந்து வேண்டுமானாலும் வரலாம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் அனுபவம் மிக்கவர்கள் இருக்கிறார்கள், அன்புமணி இருக்கிறார்கள், வாசன் இருக்கிறார்கள். இவர்களுக்கு மாற்றுக் கட்சியில் இருந்து வந்தாலும் கூட கூட்டணியிலே சேர்ந்த காரணத்தினாலும் அவர்களுடைய நடத்தையின் காரணத்தினாலும் பாரதிய ஜனதா கட்சி பல இடங்களிலே, இன்றைக்கு மகாராஷ்டிரா முதல்வர் வந்து பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. இப்படி பல இடங்களிலே கூட பாரதிய ஜனதா கட்சி அல்ல என்று சொன்னாலும் நிதிஷ்குமார் பாஜக கிடையாது. அதுபோல இங்கேயும் யாராவது கூட்டணியிலே உள்ள கட்சி கூட முதலமைச்சராகலாம். ஆனால் கூட்டணி ஆட்சி மட்டுமே தான் அமையும். இப்பொழுது வளர்ச்சியை பெறுவது போல சற்று கடினமாக உழைத்தால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடும் பிரயத்தனம் செய்தால் சிறப்பாக மக்களுக்கு இந்த சாராயம், பணம் இவற்றை குறித்து நாம் புரிய வைத்து விட்டோம் என்று சொன்னால், தெளிவுபடுத்தி விட்டோம் என்று சொன்னால், நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலே கூட்டணி ஆட்சி அமையும். கூட்டணி என்று நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், கடந்த தேர்தலிலே கூட்டணி இல்லாமல் தனிப்பெரும்பான்மை பெற்று modi ஆட்சி அமைத்தாலும் கூட கூட்டணி இருந்தவர்களுக்கு ஒன்றிரண்டு சீட்டுகள் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. எங்களுக்கு நீங்கள் அவங்களுடைய ஆதரவு அவசியம் இல்லை, நாங்கள் தனியாகவே தனிப்பெரும் கட்சியாக இருக்கிறோம் என்று சொல்லவில்லை modi. நம்மோடு நீங்கள் தோள் கொடுத்தீர்கள், தேர்தலில் சந்தித்தோம், உங்களுக்கும் இரண்டு இடம் கொடுக்கிறோம் என்று சொல்லி கேட்காமலேயே கூட்டணி கட்சிக்கு ஒன்று இரண்டு இடங்களை கொடுத்தார்கள். அதுபோல தமிழகத்திலே தனிப்பெரும்பான்மையாக பாஜக வந்தாலும் கூட கூட்டணியிலே உள்ளவர்களுக்கும் அதிலே இடம் கொடுத்து அவர்களையும் சேர்த்து ஒரு கூட்டணி ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே அமை வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு தான் வாய்ப்பு. ஒன்று, பாரதிய ஜனதா கட்சி தவிர்த்து தமிழகத்திலே இனி ஆட்சி அமையாது, அல்லது பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே ஆட்சி அமையும். அவ்வளவுதான். இது இருபத்தாறு உறுதியாக நடக்கும். அதை நீங்க எழுதிக்கங்க. அது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கூடிய நிர்வாகிகள், இவர்களெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து இருபத்தாறு எத்தகைய தன்மை வாய்ந்தது, அப்படி மீண்டும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைப்பது என்பது அரிதிலும் அரிதாக அமையும் என்பதை புரிந்து கொண்டு உழைக்கின்ற பொழுது நிச்சயமாக கையெட்டும் தூரத்திலே தான் தமிழகத்தினுடைய ஆட்சி இருக்கிறது. அதை பாஜக கைப்பற்ற முடியும். அதோடு திராவிட கலாச்சாரம் என்பது இங்கே துடை தெரியப்படும். எப்படி இந்தியாவிலே காங்கிரஸ் முக்து பாரத் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதோ அதுபோல தமிழகத்திலே ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் கோலோச்சிய திராவிட இயக்கம் தமிழகத்தை சீர்கெடுத்திய, தமிழகத்தின் பண்பாடுகளை புதைக்குழியிலே புதைத்த அந்த திராவிட சிந்தனை உள்ள சித்தாந்தம் வேறும் வேரடி மண்ணோடும் துடைத்தெறியப்படுவதற்கான ஒரு சிறப்பான வாய்ப்பாக கருதி அவர்கள் உழைக்க வேண்டும். அது கையெட்டும் தூரத்திலே தான் இருக்கிறது என்பது என் கருத்து.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுக்கு பின்னர் தமிழக பாஜகவில் மாற்றம் உண்டாகுமா? நிர்வாகிகள் மாற்றப்படுவார்களா? ஏன்னா மாநில தலைவரும் சொல்லியிருக்காரு, சரியா வேலை செய்யாதவங்க எல்லாம் வந்து மாற்றப்படுவார்கள், மேல இருக்கிறவங்க கீழே வரலாம், கீழே இருக்கிறவங்க மேல போகலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இந்த தமிழக பாஜகவில் இந்த முடிவுக்கு பின்னர் மாற்றம் உண்டாகுமா?
மாற்றம் ஒன்றுதான் நிலையானது, மாறாதது. அது எங்கு போனாலும் சரிதான். கட்சி வேகமாக புலிப்பாய்ச்சலிலே சிங்கப்பாய்ச்சலிலே வளர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான சத்துள்ள, அதற்கான எனர்ஜி மிக்க அப்படிப்பட்ட காரியகர்த்தர்கள் வேண்டும், அப்படிப்பட்ட நிர்வாகிகள் வேண்டும். நிறைய இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். வேறு எந்த கட்சியிலுமே இல்லாமல் இந்த கட்சி தான் வேண்டும், modi அவர்கள் தான் வேண்டும், annamalai அவர்கள் தான் வேண்டும் என்று கருதக்கூடிய, கண்மூடி ஆதரிக்கக்கூடிய, கடந்த காலத்தில் எப்படி திராவிட இயக்க துவக்கத்தில் ஆதரித்தார்களோ அப்படி கண்மூடி இவர்கள் நாட்டை காப்பார்கள், இவர்கள் கையிலே தான் நாடு பாதுகாப்பாக இருக்கும் என்பதை மனப்பூர்வமாக உணர்ந்து வந்திருக்கக்கூடிய இளைஞர்களிடத்தை நாம் சில பொறுப்புகளை கொடுத்தால் அவர்கள் காட்டு பாய்ச்சலிலே பாய்ந்து இது இந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைப்பதற்கு மிகுந்த சிரமப்பட்டு செய்வார்கள், வெற்றி காண்பார்கள். எனவே அந்த மாற்றம் தேவைதான். இந்த இரண்டாண்டிலே அந்த மாற்றத்தினால் கிடைக்கக்கூடிய நன்மையை நாம் பார்க்க போகிறோம். கடந்த இரண்டு ஆண்டுகளிலே நம்முடைய annamalai அவர்கள் வந்து எவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஜாம்பவான்கள் எல்லாம் தலைவர்களாக இருந்தார்கள். நானும் கூட மாநில அளவிலும் பொறுப்பில் இருந்தேன். எல்லாம் நாங்கள் எல்லாம் கடுமையா உழைச்சோம். அந்த மக்கள் மத்தியில போக முடியல. ஆனால் இன்றைக்கு annamalai மக்கள் மத்தியில மிக சாதாரணமாக கடுமையான உழைப்பு, ஆனால் எளிதிலே போய் வயதானவர்கள், குழந்தைகள், மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், இப்படி அவர் தொடாத பகுதியே இல்லை, அவரை விரும்பாத பகுதியே இல்லை என்ற அளவிலே இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளிலே annamalai செய்திருக்கிறார் என்றால் மாற்றத்தினாலே வந்தது தானே. இந்த மாற்றம் தமிழகத்தில் ஏற்படுவது தமிழகத்துக்கு நன்மைதானே பயக்கும், தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்மைதானே பயக்கும். இதனால் யாராவது இப்படி நம்ம எல்லாம் கழட்டி விட்டு விட்டார்கள், நாம் இத்தனை ஆண்டுகள் இருந்தோம் என்று வருத்தப்பட்டால் அதற்காக நாம் வருந்தி கட்சியை ஒழித்து கட்ட முடியாது, கட்சியை இப்படியே வைத்திருக்க முடியாது. எனவே இது செப்பனிடப்பட வேண்டும், வளர்ச்சி அடையப்பட வேண்டும், மாற்றம் காணப்பட வேண்டும், மாற்றத்தினால் வளர்ச்சி காணப்பட வேண்டும். அந்த வளர்ச்சியை கண்டு நாம் மகிழ வேண்டும். அது நிச்சயமாக நடக்கும் என்று நான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.